துதி கனம் மகிமையுமே முழு மனதோடு செலுத்திடுவோம். சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. ஏசாயா 40:5 கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். ஆண்டவருடைய மகிமை வெளியரங்கமாக தெரியும் போது மாம்சமான எல்லாருடைய கண்களும் அதை காணும். இது ஒரு உண்மையான வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும் போது மாம்சமான எல்லாரும் அதை என்ன செய்வார்கள்? காண்பார்கள். ஆண்டவருடைய மகிமை எப்படி வெளிப்படும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மூலமாக, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை அறிகிற அறிவின் மூலமாக, நம்முடைய குடும்பம் சமாதானத்தோடு இருப்பதின் மூலமாக அந்த மகிமை வெளிப்படும். அந்த மகிமை வெளிப்படும் போது மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காண்பார்களாம்.